அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பிழையற்ற தொடரை காண்க இந்த டாபிக் பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னென்னா, அவை பறந்து சென்றது, அவைகள் பறந்து சென்றன, அவர்கள் பறந்து சென்றது, அவை பறந்து சென்றன. இதில் வந்து எது கரெக்டு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதில் வந்து வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு அவை, அவைங்கிறது வந்து ஒருமை. பறந்து சென்றது, சென்றது அப்படிங்கிறது வந்து வச்சுக்கோங்க, சாரி, அவைங்கிறது பன்மை, பறந்து சென்றது, சென்றதுங்கிறது வந்து ஒருமையில் இருக்குது. ஸோ இது வந்து தவறு. இதே அவைகள், இப்போது அவை அப்படிங்கிறதே வந்து பன்மை தான். அதில் வந்து அவைகள் இந்த கல் வந்து வரணும்னு அவசியம் இல்லை. ஸோ இது வந்து தவறு தான். இது வந்து தவறு. இதில் வந்து அவை அப்படின்னு மட்டும்தான் வரணும். அவை இதில் அவர்கள், அவருங்கிறது வந்து ஓகே, அவர்கள்ங்கிறது கரெக்ட் தான். பறந்து சென்ற, சென்றதுன்னு வந்து நம்மளுக்கு வந்து ஒருமையில் முடிஞ்சிருக்கு. ஸோ தப்பு. அவை பறந்து சென்றன, அவைங்கிறது பன்மையில் முடிஞ்சிருக்கு, சென்றனங்கிறது பன்மையில் முடிஞ்சிருக்கு. ஸோ நம்மளுக்கு கரெக்ட் ஆன்சர் வந்து அவை பறந்து சென்றன தான். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.